الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا، إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. صدق الله مولانا العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: الجنة تحت أقدام الأمهات. صدق رسول الله صلى الله عليه وسلم. மேலான என் அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, தாய்மார்களே, என் அன்பின் வாலிபர்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் படைத்த, படைக்கப் போகின்ற, படைக்க இருக்கின்ற எல்லோருக்கும் தரக்கூடிய ஒரு பொக்கிஷம் என்னவென்றால் பெற்றோர்கள். இந்த உலகத்திலே பெற்றோர்கள் இல்லை என்றிருந்தால் இந்த உலகத்தை எம்மால் காண முடியாது. தாய் தந்தை இல்லை என்றிருந்தால் இந்த உலகத்தை எங்களால் எட்டி பார்க்க முடியாது. தாய் தந்தையர்களோடு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், தாய் தந்தையருடைய பெருமதியை பற்றி குர்ஆன் ஹதீஸ் எங்களுக்கு அழகான முறையிலே, தெளிவான முறையிலே எங்களுக்கு சொல்லி தந்திருக்கின்றது. எந்த அளவுக்கு என்றால், தாய் தந்தையர்களை பற்றி சொல்லக்கூடிய இஸ்லாம், வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா ஈயா, நீங்கள் என்ன செய்ய வேண்டும், அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்று ரபுல் ஆலமீன் அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். வபில் வாலிதைனி இஹ்சானா, அதற்கு அடுத்ததாக சொல்லுகின்றான், உங்களுடைய பெற்றோர்களுக்கு, உங்களுடைய பேரண்ட்ஸ்மாருக்கு உபகாரம் செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். இம்மா யப்லுகன்ன இந்தகல் கிபர அஹதுஹுமா அவ் கிலாஹுமா, அவர்களில் ஒருவரோ அல்லது இருவரோ முதுமை வயதை அடைந்து விட்டால், ஃபலா தகுல்லஹுமா உஃபின், நீங்கள் சீ என்ற வார்த்தையை கூட சொல்ல வேண்டாம் என்று அல் குர்ஆன் எங்களை பார்த்து சொல்லித் தருகின்றது. வலா தன்ஹர்ஹுமா, நீங்கள் அவர்கள் இருவரையும் முறைத்து பார்க்காதீர்கள் என்று சொல்லுகின்றது. வகுல்லஹுமா கௌலங் கரீமா, நீங்கள் அவர்களுக்கு கருணையான அன்பான நல்ல வார்த்தைகளை கொண்டு அழையுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல சொல்லுகின்றான். வஹ்ஃபில் லஹுமா ஜனாஹ மினர் ரஹ்மா, நீங்கள் அவர்களுக்கு நல்ல இரக்கமுள்ள என்ன செய்யுங்கள், நீங்கள் உங்களுடைய இறக்கைகளை, அன்பான இறக்கைகளை அவர்களுக்கு தாழ்த்துங்கள் என்பதாக, அதாவது அன்பான வார்த்தைகளை சொல்லி அவர்களை நீங்கள் அழையுங்கள் என்று அல் குர்ஆன் சொல்லுகின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் தாலாவை பற்றி எந்த இடத்திலே எல்லாம் சொல்லுகின்றானோ அதற்கு அடுத்ததாக சொல்லக்கூடிய விடயம் பெற்றோர்கள். அந்த பெற்றோர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். என்னை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்க வேண்டாம். அதற்கு பிறகு அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள் என்பதாக சொல்லுகின்றான். அனிஷ்குர்லி வலிவாலிதை, நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள். You want to gratitude me first then your parents என்பதாக சொல்கின்றான். அதற்கு அடுத்தபடியாக உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் தாலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றார். அனிஷ்குர்லி வலிவாலிதை, அனிஷ்குர்லி வலிவாலிதை, இக்குர்ஆன்ல அதிகமான இடங்கள்ல அல்லாஹ் சொல்லுகின்றான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லும் பொழுது வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள், அவனுக்கு இணையாக எதையும் இணை வைக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வபில் வாலிதைனி இஹ்சானா, நீங்கள் உங்களுடைய அன்பு பெற்றோர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள் என்று குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, வகுல்லஹுமா கௌலன் கரீமா, அவர்களுக்கு சங்கையான சொல்லை கொண்டு அழையுங்கள், அவர்களை அன்பான சொல்லை கொண்டு அழையுங்கள் என்று அல்லாஹ் தாலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். சி என்ற வார்த்தையை கூட சொல்ல வேண்டாம் என்று என்கின்றான். இன்று பார்க்கின்றோம் நாங்கள், பெற்றோர்களுக்கு அடிக்கக்கூடிய எத்தனையோ பிள்ளைகள் இருக்கின்றார்கள், பெற்றோர்களை சித்திரவதைப்படுத்தக்கூடிய எத்தனையோ பிள்ளைகள் இருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் இப்படி செய்வார்கள் என்றால் ஒரு போதும் இவர்களை முஸ்லீம்கள் என்றோ இஸ்லாமியர்கள் என்றோ அவர்களை அந்த வரையறைக்குள்ளே வைக்க முடியாது என்பதுதான் விளக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பாபானி, இரண்டு கதவுகள் இருக்கின்றது. முஅஜ்ஜிலானி உகூபதஹுமா ஃபித் துன்யா, அதாவது அவர்கள் இருவரின் மூலமாக உலகத்திலே வேதனைகள் அவசர தீவிரப்படுத்தப்படும் என்பதாக ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். யார் அந்த பாபான்? யார் அந்த இரண்டு கதவுகளும் சகோதரர்களே? பெற்றோர்கள், தாய் தந்தை. இவர்களை நோவினைப்படுத்தினால் உலகத்திலே அல்லாஹ் எங்களுக்கு வேதனையை, உலகத்திலே எங்களுக்கு அல்லாஹ் சோதனையை தந்து விடுவான் என்று ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்து ஒரு நபித்தோழர், யா ரசூலுல்லாஹ், ஐயுல் அமாலி அஹப்பு இலல்லாஹ், அமல்கள்ல அல்லாஹ்வுக்கு விருப்பமானது ஏது யா ரசூலுல்லாஹ் என்று கேட்டார். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து லிவக்திஹா, நீங்கள் உரிய நேரத்துக்கு தொழுவது, ஐந்து நேர தொழுகைகளையும் உரிய நேரத்தில் தொழுவதுதான் அல்லாஹ்வுக்கு அமல்கள்ல விருப்பமானது என்று சொன்னார்கள். அதற்கு பின்னால எது யா ரசூலுல்லாஹ் என்று கேட்க, பிர்ருல் வாலிதைன், நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வது என்று சொன்னார்கள். அங்கே அல்லாஹ்வுக்கு அடுத்த இடத்துல சொல்லுகின்றான், இங்கே தொழுகைக்கு அடுத்த இடத்துல சிறந்த அமல் எது என்று கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்லுகின்றார்கள், நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வது என்று சொல்லுகின்றார்கள். அதற்கு அடுத்ததாக கேட்கின்றார், யா ரசூலுல்லாஹ், அதற்கு பின்னால எது சிறந்தது? அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில யுத்தம் புரிவது சிறந்த அமல் என்பதாக சொன்னார்கள். பாருங்கள் சகோதரிகளே, யுத்தம் புரிவதை விட சிறந்த ஒரு இபாதத் இருக்கும் என்றிருந்தால் பெற்றோர்களை கண்ணியப்படுத்துவது, பெற்றோர்களை கண்ணியப்படுத்துவது யுத்தம் செய்வதை விடவும் சிறந்த ஒரு இபாதத் என்பதாக ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு நபித்தோழர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து, யா ரசூலுல்லாஹ், எனக்கு யுத்தம் செய்வதற்கு அனுமதி தாருங்களே யா ரசூலுல்லாஹ் என்று கேட்கின்றார். அதற்கு பின்னால ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், அஹிய வாலிதா, உங்களுக்கு தாய் அல்லது தந்தை இருக்கின்றாரா என்று கேட்க, நாம் யா ரசூலுல்லாஹ், எனக்கு தாய் தந்தை இருக்கின்றார்கள் யா ரசூலுல்லாஹ் என்று சொல்ல, கண்ணியத்துக்குரியவர்களே, ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள்? யுத்தம் செய்வதற்கு அனுமதி கொடுக்கல, ஃபல்ஸிம் ரிஜ்லைஹா, அவர்களுடைய காலை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அவரை வழி அனுப்பி வைத்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய பதுவாவும் கூட என்ன செய்தார்கள்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், எங்களுக்கு தெரியும், ரமலான் வந்துவிட்டது என்றால் இந்த ஹதீஸை, இந்த விடயத்தை சொல்லாமல் ரமலானுடைய பயான்கள் இருக்காது. கண்ணியத்துக்குரியவர்களே, முதலாவது படியில் ஏறும்போது ஒரு பதுவா, இரண்டாவது படியில் ஏறும்போது ஒரு பதுவா, மூன்றாவது படியில் ஏறும்போது ஒரு பதுவா. அதுல ஒரு பதுவா தான் சகோதரிகளே, யார் பெற்றோர்களை அடைந்து அவர்களுக்கு அடிவிடை பணிவிடை செய்யவில்லையோ, அவருடைய மனதை நோவினைப்படுத்தாமல் சந்தோஷப்படுத்த, அதாவது நோவினைப்படுத்தினார்களோ அவர்கள் நாசமாகட்டும் என்ற பதுவாவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொல்லியிருக்கின்றார்கள். பதுவா யார் செய்தது? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், வானவ தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செய்த பதுவாவுக்கு யார் ஆமீன் சொன்னார் சகோதரர்களே? காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போதும் பதுவா செய்யவில்லை. ஆனால் இந்த விடயங்களுக்கு ஆமீன் சொல்லியிருக்கின்றார்கள் காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி என்றால் எங்களுடைய பெற்றோர்களை நோவினைப்படுத்த முடியுமா? எங்களுடைய தாய் தந்தையர்களை நோவினைப்படுத்த முடியுமா? முடியாது சகோதரர்களே. எங்களுடைய தாய் யாரு தெரியுமா? வவசைனல் இன்சான பிவாலிதைனி இஹ்சானா. பெற்றோர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுமாறு அவர்களுக்கு உபதேசம் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். அது மாத்திரமல்ல, ஹமலத்துஹு உம்முஹு குர்ஹன் வவலஅத்துஹு குர்ஹா ஹமலத்துஹு உம்முஹு வஹ்னன் அலா வஹ்ன். அல்லாஹ் பல இடங்கள்ல சொல்லுகின்றான். கஷ்டத்துக்கு மேலான கஷ்டப்பட்டுத்தான் எங்களை அவள் உலகத்துக்கு பெற்றெடுத்தாள். சும்மா இல்லை சகோதரிகளே, 8 மாதம் 9 மாதம் என்பது கிட்டத்தட்ட ஒரு வருடம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாள். நாங்கள் படக்கூடிய ஒவ்வொரு அசைவும், நாங்கள் கிழக்கிலிருந்து மேற்கு வரை நாங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே எவ்வளவுதான் சுஜூ செய்தாலும், நாங்கள் எவ்வளவுதான் நல்ல விடயங்களை செய்தாலும் கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு முறை புரண்ட பிறழ்வுக்கு ஈடாகாது என்பதாக ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார். நாங்கள் 8 மாதம் 9 மாதம் அந்த தாயுடைய அந்த சிறிய கற்பறையிலே இருந்திருக்கின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, குழந்தைகளாக அவள் எங்களை பெற்றெடுக்கும் பொழுது எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்திருப்பாள். அவளுடைய ஆசைப்பட்ட உணவுகளை தகர்த்தெறிந்திருப்பாள், அவளுடைய குடிபானங்களை தகர்த்தெறிந்திருப்பாள். அவள் விரும்பக்கூடிய முறையிலே அவள் என்ன செய்திருப்பாள்? அவளுடைய எல்லா விடயங்களையும் தியாகம் செய்திருப்பாள். யாருக்காக வேண்டி? எங்களை பெற்றெடுத்து ஆளாக்க வேண்டும் என்பதற்காக. தன்னுடைய வயிற்றிலே இருக்கக்கூடிய பிள்ளையை நான் எப்படியாவது பெற்றெடுக்க வேண்டும் என்று அவள் விரும்பக்கூடிய அனைத்தையும் தகர்ந்திருப்பாள். எவ்வளவு கஷ்டங்கள். வஹ்னன் அலா வஹன் குர்ஆன் சொல்கின்றதே, கஷ்டத்துக்கு மேலான கஷ்டத்தை அனுபவித்தவள் தான் தாய். அது மாத்திரமல்ல, வஃபிசாலுஹு ஃபீ ஆமீன், உங்களுக்கு 2 வருடம் அவள் பால் ஊட்டிருக்கின்றாள். அவளுடைய இரத்தத்தை தான் பாலாக எங்களுக்கு ஊட்டியிருக்கின்றாள். கண்ணியத்துக்குரியவர்களே, அப்படி என்றால் எவ்வளவு கஷ்டங்களுக்கு மேலான கஷ்டம், எவ்வளவு தியாகங்களுக்கு மேலான தியாகங்களை அனுபவித்தவள் தாய். அவளை மறக்க முடியுமா? அவளை உதறி தள்ள முடியுமா? முடியாத சகோதரிகளே. எங்களுக்கு சுவர்க்கம் கிடைக்க வேண்டுமா? ரிலல் ரப்பி ஃபீ ரிலல் வாலிதைன் வசுஹ்து ரப்பி ஃபீ சுஹ்தில் வாலிதைன். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல்லாஹ்வின் பொருத்தம் பெற்றோர்களின் பொருத்தத்திலும், அல்லாஹ்வின் கோபம் பெற்றோர்களிட கோபத்திலும் இருக்கின்றது என்று ஹஜரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எங்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்ள வேண்டுமா? பெற்றோர்கள் எங்களை பொருந்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் எம்மை கோபித்து விட்டால், பெற்றோர்கள் எங்களை கோபித்து விட்டால் அல்லாஹ்வும் எங்களை கோபித்து விடுவான். எனவே இந்த கோபத்துக்கு நாங்கள் ஆளாகக்கூடாது. நாங்கள் பெற்றோர்களை கோபப்படுத்தி விட்டால் அல்லாஹ் கோபித்து விடுவான். நாங்கள் அல்லாஹ்வை கோபித்து விட்டால் கண்ணியத்துக்குரியவர்களே, எங்களுக்கு எந்த விமோசனமும் கிடையாது. அதனால தாய் தந்தையர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வோம். தாய் தந்தையர்களுக்கு அநியாயம் செய்யாமல் இருந்து கொள்வோம். தாய் தந்தையர்களோடு எல்லாம் இருக்கும் வரையில தான் சகோதரர்களே, உலகத்தில் இருக்கும் வரையில தான் தாய் தந்தையர்கள் உலகத்தில் இருக்கும் வரையில அந்த தாய் தந்தையர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு முறை தன் தாயுடைய சப்தத்தை விட கொஞ்சம் உயர்த்தி பேசிவிட்டார்கள். அதற்கு பின்னால் அவர் யோசிக்கின்றார், நான் என்னுடைய தாயுடைய சப்தத்தை விட என்னுடைய சப்தத்தை உயர்த்தி பேசிவிட்டேனே என்று இரண்டு அடிமைகளை வாங்கி உரிமை விட்டார்கள் சகோதரிகளே. அந்த அளவுக்கு தாயுடைய பொறுமதி, தந்தையுடைய பொறுமதி இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரகிம அன்ஃபுன், ரகிம அன்ஃபுன், ரகிம அன்ஃபுன். ஒரு மனிதன் நாசமாகட்டும், நாசமாகட்டும், நாசமாகட்டும் என்று மூன்று விடுத்தம் ரசூலுல்லாஹ் பாதுவா செய்திருக்கின்றார்கள். அதற்கு பின்னால் அந்த மனிதர் யார் தெரியுமா சகோதரர்களே? மன் அத்ரக அபவைஹி, யார் அவருடைய பெற்றோர்களை அடைந்து அவர்களுக்கு அணிவிடை பணிவிடை செய்யவில்லையோ அவன் நாசமாகட்டும் என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, my dear brothers and sisters, you may be a doctor or an engineer or a highly educated intellectual, we must respect, obey our parents. Allah mentioned in many places in the Holy Quran to respect our parents next to Him. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுக்கு அடுத்த இடத்துல தான், அல்லாஹ்வுக்கு அடுத்த இடத்துல பெற்றோர்களை மென்ஷன் பண்ணியிருக்கின்றான். அனிஷ்குர்லி வலிவாலிதை, எனக்கு நன்றி செலுத்துங்கள். Gratitude me, then your parents, gratitude your parents, thankful your parents என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, எனவே எங்களுடைய பெற்றோர்களை நாங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையில் உலகில் வேதனைக்குரிய ஒரு யத்தீம் யார் தெரியுமா? பிறக்கும் போதே தந்தை இழந்தவர் தான் ஒரு யத்தீம். அதாவது தந்தையுடைய பாசம் தெரியாமல் பிறக்கக்கூடிய யத்தீம் தான் உண்மையிலேயே கவலை வேதனைக்குரிய ஒரு யத்தீம். ஆனால் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்துல்லா வாப்பா யார் என்று தெரியாது. கண்ணியத்துக்குரியவர்களே, உலகத்தில் பிறக்கின்றார், தாயுடைய வயிற்றிலிருந்து, ஆமினாவுடைய வயிற்றிலிருந்து பிறக்கின்றார். பிறந்து பார்க்கின்றார், தந்தை இல்லை, தந்தை இழந்து விட்டார். பிறப்பதற்கு முன்னாலே தந்தை இழந்து விட்டார். அந்த ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இந்த பெற்றோர்களுடைய சிறப்பை பேசுகின்றார்கள். தாய் ஒரு சில வருடத்துக்கு பின்னாலே இறக்கின்றாள்.
கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த பெற்றோருடைய சிறப்பை பற்றி பேசக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு ஆழமான பயங்கரமான சிறப்புள்ள ஹதீஸ்களை எல்லாம் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் எங்களுடைய பெற்றோர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். இன்று பார்க்கின்றோம், உலகில் எத்தனையோ, எங்களுடைய நாட்டில் மட்டுமல்ல, உலகில் பல இடங்களில் எல்டர்ஸ் ஹோம்களை காண்கின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, எல்டர்ஸ் ஹோம் அதிகமாக வியாபிக்கப்படக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம், அதிகமாக கட்டப்படக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்கின்றோம். ஏன்? எங்களுடைய பெற்றோர்களை எங்களால் பார்க்க முடியாது. ஈவன் முஸ்லீம் ஆல்சோ கண்ணியத்துக்குரியவர்களே, முஸ்லீம்களும் கூட இஸ்லாம் பெற்றோர்களை எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றதோ, இஸ்லாம் பெற்றோர்களுக்கு எவ்வளவு கண்ணியத்தை கொடுத்திருக்கின்றதோ, அந்த கண்ணியத்தை படித்த பிள்ளைகள் இன்று எனது டாக்டர்ஸ்மார் கூட, இன்ஜினியர்மார் கூட, பெரிய இன்டலெக்சுவல் கூட, எனக்கு டைம் இல்லை, எனக்கு நேரம் இல்லை, என்னை பொண்டாட்டிக்கு பார்க்க முடியாது, என்னுடைய பொண்டாட்டி பார்க்க மாட்டாள். கண்ணியத்துக்குரியவர்களே, எல்டர்ஸ் ஹோம்ல கொண்டு போய் சேர்க்கின்றார்கள். ஏன்? எங்களால் பார்க்க முடியாது. எங்களை இந்த உலகத்துக்கு தந்தவர்கள், எங்களை இந்த உலகத்துக்கு பெற்றெடுத்தவர்கள் என்ன செய்கின்றார்கள்? எல்டர்ஸ் ஹோம்ல கொண்டு போய் சேர்க்கின்றார்கள். உன்னுடைய தாய் இல்லாவிட்டால் நீ ஒரு டாக்டராக, உன்னுடைய தாய் இல்லாவிட்டால் நீ ஒரு முஃப்தியாக, உன்னுடைய தாய் இல்லாவிட்டால், உன்னுடைய தந்தை இல்லாவிட்டால் நீ ஒரு ப்ரொஃபஸராக, நீ ஒரு டீனாக, உன்னுடைய தாய் இல்லாவிட்டால் நீ ஒரு இன்ஜினியராக, உன்னுடைய தாய் தந்தை இல்லாவிட்டால் நீ ஒரு பெரிய ஒரு இன்டலெக்சுவலாக உருவாக முடியுமா சகோதரர்களே? நான் இன்றைக்கு எல்லாம் மறந்து நான் ஒரு doctor, I'm a doctor, I'm engineer, I'm a lawyer, I'm a professor, I'm a Mufti. கண்ணியத்துக்குரியவர்களே, I don't have a time to see them. அதனால என்ன செய்கின்றார்கள்? நீங்கள் எல்டர்ஸ் ஹோம்ல கொண்டு போய் உங்களுடைய பிள்ளைகளை சேர்க்கின்றீர்கள், உங்களுடைய பெற்றோர்களை சேர்க்கின்றீர்கள். இது முறையல்ல சகோதரர்களே. இதை இஸ்லாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை அல்லாஹ் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஆனாலும் இன்னும் ஒரு பக்கம் இருக்கின்றது. நாங்கள் பெற்றோர்களை கண்ணியப்படுத்தத்தான் வேண்டும், மறக்கவில்லை. பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யத்தான் வேண்டும், மறக்கவில்லை. ஆனாலும் பெற்றோர்களும் படிக்க வேண்டும், பிள்ளைகளோடு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும். அன்பு மகன், அன்பு மகள் திருமணம் முடிக்கும் வரையில பாசமாக இருக்கின்றார்கள். ஆனால் திருமணம் முடித்ததற்கு பின்னால அவர்களும் வித்தியாசமாகின்றார்கள், பெற்றோர்களும் வித்தியாசமாகின்றார்கள். பெற்றோர்கள் நினைக்கின்றார்கள் என்ன, என்னுடைய மகன் என்னுடைய மகள் அவன் திருமணம் முடித்தாலும் என்னை, அதாவது என்னுடைய சொற்பேச்சு தான் கேட்டு நடக்க வேண்டும், என்னிடத்தில் கேட்டுத்தான் எல்லாம் செய்ய வேண்டும். இன்னும் இன்னும் பல விடயங்கள் இருக்கின்றது. வீட்டுக்கு வந்த மருமகள் அவளை மருமகள் போன்று பார்க்கின்றார்கள் இல்லை. கண்ணியத்துக்குரியவர்களே, வீட்டுக்கு வந்த மருமகளோடு மகள் போன்று நடப்பார்கள் என்றால் அந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும், அந்த குடும்பம் சின்ன பின்னப்பட மாட்டாது. கண்ணியத்துக்குரியவர்களே, எனவே அந்த பகுதியும் இருக்கின்றது, இந்த பகுதியும் இருக்கின்றது. இரண்டு பகுதியை பற்றி பேச வேண்டும். அதாவது பெற்றோர்கள் பிள்ளைக்கு செய்யக்கூடிய கடமைகள், பிள்ளைகள் பெற்றோருக்கு செய்யக்கூடிய கடமைகள் இருக்கின்றது. இரண்டு பகுதியும் பேலன்ஸாக இருக்க வேண்டும். மகன் திருமணம் முடித்து விட்டால் ஒரு மாதிரி, திருமணம் முடிப்பதற்கு முன்னால ஒரு மாதிரி, மகள் திருமணம் முடிப்பதற்கு முன்னால ஒரு பாசம், திருமணம் முடித்ததற்கு பின்னால இன்னொரு பாசம். அப்படி இருக்கக்கூடாது. ரெண்டு பகுதியும் பேலன்ஸ் ஆக வேண்டும். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய கடமையும் படிக்க வேண்டும், பிள்ளைகள் பெற்றோருக்கு செய்யக்கூடிய கடமையும் படிக்க வேண்டும். ஒரு சில பெற்றோர்கள் பார்க்கின்றோம், மிருகத்தனமான பார்பேரியன்ஸ் பேரண்ட்ஸ் இருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்றால் பிள்ளைகளை துன்புறுத்தக்கூடிய, பிள்ளைகளுக்கு அடிக்கக்கூடிய, இன்று சில தினங்களுக்கு முன்னால கூட நாங்கள் முகப்புத்தகத்திலே பார்க்கின்றோம், பிள்ளைகளை ஆற்றிலே வீசக்கூடிய பெற்றோர்கள் இருக்கின்றார்கள். கள்ள காதலனை நம்பி பிள்ளைகளை வீசிவிட்டு அப்படியே கள்ள காதலனோடு போகின்றார்கள். 2 பிள்ளை 3 பிள்ளைகள், அப்படியே அந்த தாய் பாசம் எங்கே சென்று விட்டது? தாய் என்ன செய்கின்றாள்? ஒரு வினாடி இச்சைக்காக, ஒரு வினாடி ஆசைக்காக கள்ள காதலனை நம்பி 3 பிள்ளை அப்படியே விட்டு விட்டு இரவோட இரவாக சொல்லுகின்றாள் கள்ள காதலனோடு. கண்ணியத்துக்குரியவர்களே, எப்படி அந்த தாய்மை இருக்க முடியும்? முடியாது சகோதரர்களே. அதிகமான சம்பவங்கள் இப்போது நடக்கின்றது உலகத்தில் பார்க்கின்றோம். எம்முடைய நாட்டை எடுத்துக்கொண்டாலும் பிள்ளைகளை வைத்துவிட்டு, கணவனை வைத்துவிட்டு அப்படியே கள்ள காதலனோடு செல்லுகின்றார்கள். இதுவெல்லாம் ஒரு தாய் பாசம் அல்ல, இதுவெல்லாம் ஒரு தாய்க்கு முறை அல்ல சகோதரிகளே. இப்படியாக நடந்து கொள்ளக்கூடாது. எனவே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தாய் தந்தையர்களை தந்திருக்கின்றார். இந்த தஹஜ்ஜுடைய நேரத்தில் பேசுகின்றேன் கண்ணியத்துக்குரியவர்களே. எனவே தாய் தந்தையர்களை தந்த அல்லாஹுக்கு நாங்கள் அனைவரும் நன்றி செலுத்த வேண்டும். எனவே தாய் தந்தையர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வதற்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தாலா எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய தாய் தந்தையருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய மாதா பிதாக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எத்தனையோ பேர் தாய் தந்தையர்களை இழந்து அந்த தாய் தந்தையர் என்று கபரிலே மண்ணறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். யா அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் பிள்ளைகள் கேட்கக்கூடிய அந்த சாலிகான பிள்ளைகள் கேட்கக்கூடிய துஆக்களை, ஓதக்கூடிய குர்ஆன்களை அவருடைய கபருக்கு அனுப்பி கொண்டே இருப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஃபிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.